நம்ம ஒரு மனித நேயம், இந்துக்களும் முஸ்லீம்களும் பழகுறோம். அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள்ல ஒருவர் சாப்பிடக்கூடிய இன்னொரு சாப்பிட மாட்டாரு, இன்னொருத்தர் சாப்பிடுறது இவர் சாப்பிட மாட்டாரு. இந்த மாதிரியான நேரங்கள் நம்ம எப்படி நடந்து கொள்ளணும்னு கேட்டா அதுக்கு ஒரு மரபு இருக்குங்க. முதல்ல அது பாயிண்ட் ரெண்டாவது வர்றேன். முதல் விஷயம் வந்து இதுல எல்லாம் மனித நேயம் நீங்க பார்க்க கூடாது. இப்ப எனக்கு வந்து ஒரு ஐயர், ஒரு பிராமணர் நண்பரா இருக்காருன்னு வைங்க, நான் அவரை விருந்து கூட்டிட்டு போறேன். அவர் எதை சாப்பிட மாட்டாரோ அதை நான் கொடுக்க கூடாது. நான் நான் அவரை மதிக்கிற முறை என்னன்னு கேட்டா, நான் மதிக்கிற நண்பன் தானே, நீ வந்து பிரியாணி சாப்பிடுங்க கூடாது. நான் என்ன செய்யணும், இவர் மத நம்பிக்கை பிரகாரம் இவர் வந்து கோழி சாப்பிட மாட்டாரு, இவர் மீன் சாப்பிட மாட்டாரு, இவர் இதைத்தான் சாப்பிடுவாருன்னு சொல்லி நான் என்ன செய்யணும், கொடுக்கக்கூடியவன் அவரை மதிக்கணும். நான் பிரியாணி கொடுத்துட்டு இந்த ஐயரை பாருங்க எவ்வளவு நான் எவ்வளவு அன்பா நான் பழகுறேன், நான் பிரியாணி கொடுத்தேன் திங்க மாட்டேன்ட்டாருன்னு கேட்கக்கூடாது. அதே மாதிரி மத நம்பிக்கை அடிப்படையில முஸ்லீம்கள் சில உணவு வேணாம்பாங்க, சில உணவு இந்துக்கள் சாப்பிட மாட்டாங்க. அதுல நம்ம எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டால், அவருடைய உணவு பழக்கத்தை நான் மதிக்கணும், என்னுடைய உணவு பழக்கத்தை அவர் மதிக்கணும். இப்ப நான் பன்றி சாப்பிடக்கூடாது முஸ்லீம்கள், ஒரு இந்து நண்பர் பன்றி சாப்பிடக்கூடியவர்னு வச்சுக்கணும் உதாரணத்துக்கு. அவர் பன்றிக்கறி சமைச்சு வச்சு என்னை கூப்பிடுறாரு சாப்பிடுறதுக்கு. நான் என்ன சொல்லணும், முதல்ல அவர் கூப்பிடவே கூடாது. ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, நீங்க உங்க மதத்துல இது கூடாது, அதனால நீங்க இது உங்களுக்கு வேணாம், இதை நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்வதுதான் அது அந்த நல்லிணக்கத்தை வளர்ப்பதற்கு உதவும். என் பழக்கத்தை இன்னொருத்தர் மீது உணவு விஷயங்களை திணிச்சிடக்கூடாது. உணவு விஷயங்கிறது வந்து பிடிக்காத திணிச்சிங்கன்னு வைங்களேன், அது ஏத்துக்கலாம் ஏத்துக்கலாம் போயிடும். அதனால அவர் என்ன பதில் சொல்லிக்கணும், எங்க முஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் முறையாக கடவுள் தான் இதை அனுமதிக்கிறார். அந்த கடவுளே நீ அனுமதிச்சதனால் தான் நாங்கள் இதை அறுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டா தான் சாப்பிடுறதுக்கு எங்களுக்கு அனுமதி இருக்குது. நாங்க அந்த கோழி மேல உள்ள வெறுப்புனால நாங்க கொல்லல, இதை வந்து கொல்லணுங்கிறதுக்காக கொல்லல, அன்பு இல்லைங்கிறதுக்காக கொல்லல. நீ தான் கடவுளை இதை படைத்தாய், கோழிய ஆட்ட நீ தான் படைத்தாய், நீ அனுமதித்ததனால் தான் நான் அறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அறுக்கிறது இஸ்லாமிய முறை. பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு சொல்லும் பொழுது இறைவன் பெயரால் அறுக்கிறேன்னு சொல்லி, அப்ப இறைவனுக்கு நன்றி செலுத்தின பிறகுதான் சாப்பிட வேண்டும் என்று Islam எங்களுக்கு சொல்லுது. ரத்தம் போறது போவாதெல்லாம் ரெண்டாவது டாபிக். அது Islam சொன்ன காரணம் இல்ல, இன்றைய அறிவியல் உலகத்தில் சொன்ன ஒரு காரணம். Islam சொல்லக்கூடிய கரெக்டான காரணம் என்னன்னு கேட்டா, இந்த கோழி நானா படைச்சேன் இல்ல, இந்த ஆட்டை நானா படைச்சேன் நானா உசுறு கொடுத்தேன் இல்ல, நான் இந்த ஆட்டுக்கு எனக்கு ஏதோ பகை இருக்கிறதுக்காக நான் வெட்டுறேன் அதுவும் இல்ல, வேற எதுக்கு வெட்டுறேன், அதுவும் ஒரு உயிர் தான். இந்த உயிரை எவன் படைத்தானோ அந்த கடவுள் நான் தின்பதற்கு அனுமதிச்சிருக்கிறான்.
அப்படின்னு சொல்லி இறைவா நீ அனுமதிச்சதுனாலதான் நான் அறுக்கிறேன்னு சொல்லும் பொழுது நீங்க சொன்னீங்களே இந்த வெறி வந்துடும், அன்பு எடுபட்டு போயிருந்து அது கூட அவன்கிட்ட மாறும். நம்ம என்ன நம்ம அறுக்கிறண்டா இருக்கிறோம், அல்ல நம்மள அனு படைச்ச அல்ல, அவன் தான் கோழியும் படைச்சான் என்னையும் படைச்சான், அதை அறுத்து திங்க சொல்லிட்டான் அப்படின்னு சொல்ற நன்றி கடன் செலுத்தாவிட்டால் அது செல்லாது. அப்ப அதை அறுக்கிறது இஸ்லாமிய அறுவை முறை என்பது பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர்மாங்க. அல்லாவின் பெயரால் நான் அறுக்கிறேன், அல்லாஹ் தான் பெரியவன். இந்த நன்றியை கடவுளுக்கு செலுத்தாமல் கட என்னுடைய உயிர் பிராணி நீ சாப்பிடக்கூடாது என்று Islam சட்டம் போட்டிருக்கு. அதனாலதான் அதை நாங்க நீங்க அதை அதை செய்ய மாட்டீங்க. இந்த மாதிரி கடவுளுக்கு தெரியாதனால, முஸ்லிம் அல்லாதவருக்கு இந்த முறை தெரியாதனால செய்ய மாட்டீங்க.